கோடி சுவாமிகள் துணை. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கு, ஏன்னா ரொம்ப ஒரு பெரிய லெவலில் ஜெயிக்க போகிறீங்க, ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு பாதுகாப்பான வழியில் நீங்கள் போகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ இருக்கும். ஏன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இன்னும் ஒரு மூணு மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரப்போகுது. அந்த டைமில் சனி வந்து பார்த்திங்கன்னா மார்ச்சுக்கு அப்புறம் நேரடியாக கேதுவை பார்ப்பார். கேதுவும் சனியும் பார்க்குற அந்த காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாத காலகட்டம். இந்த டைம் பீரியடில் மீன ராசிக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்க போகுது. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் விரைய சனி நடக்குது, அடுத்து ஜென்ம சனி அப்படின்னு பயப்படுறாங்க. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா விரைய சனி ஜென்ம சனியில் தான் ரொம்ப அள்ளி பணத்தை கொடுக்கும். அதாவது உதாரணத்துக்கு உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குறது ஒரு இலக்கே ஒரு ஐம்பது லட்சம் தான் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் ஒரு அஞ்சு கோடி ரூபா சம்பாதிக்க வச்சு கூட ஒரு ஆறு கோடி ரூபா கடனை கொடுக்கும். அப்போ அந்த கடன் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் அந்த அதுக்கு தகுந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கிறதுக்கும் சில பரிகாரங்கள் இதை செஞ்சிட்டா போதும், எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரி நடக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்க ஆரம்பிச்சிடும். எப்பயுமே வந்து மனசு தாங்க எல்லாமே முக்கியமாக. ஜோதிடன்றது உண்மையிலே அறுபத்தாறு சதவீதம் தான். அப்போ முப்பத்தி மூணு சதவீதம் மனசு தான் எல்லாத்தையும் முடிவு பண்ண வைக்கிது. அந்த முடிவு சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமைச்சு கொடுத்துரும். இது எப்பயுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயங்களே இது ஒன்று. ஏன்னா மனசுன்றது முப்பத்தி மூணு சதவீதம். அந்த மனசுன்றது விதி, மதி மதி விதின்றது உங்களுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய, லக்கண ரீதியாக இருக்கக்கூடியது. மதின்றது முப்பத்தி மூணு சதவீதம் உங்கள் மனசு முடிவெடுக்கிறது. கோச்சாரத்தில் கிரக நிலைகளில் அது ராசியின் அடிப்படையில் இருக்கக்கூடியது. அந்த மனசு வந்து தெளிவாக இருக்கிறதுக்கு தான் பரிகாரங்களே செய்யணும் ரொம்ப முக்கியமாக. அந்த பரிகாரங்களை தெளிவாக செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் நினச்சது எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருங்க. சனிக்கேதுடைய காம்பினேஷனே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக கொடுத்து டென்ஷனை கொடுக்கும். அந்த காம்பினேஷன் தான் இப்போ ஏற்படுது. அப்போ எதில் என்ன காம்பினே எந்த நிலையில் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி சனி இருக்கிறார், ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம், கணவர் ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், அந்த இடத்துல கேது இருக்கிறார். அப்போ ஏழாம் பாவத்துடைய நிலை உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய மனைவி, உங்களுடைய இரண்டாவது குழந்தை, இது எல்லாமே ஏழாம் இடம்தான். இப்போ இந்த ஏழாம் இடத்தை சம்மந்தமான விஷயங்களை முழுமையாக பரிகாரமாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணணும். விநாயகர் வழிபாடு பண்ணும்போது இதோடைய தன்மையை தாக்கங்கள் குறைஞ்சிடும். இதில் விநாயகர் வழிபாடு எப்படி பண்ணால் உங்களுடைய மீன ராசிக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதியாக ஒருவர் சந்திரன், கேதுவும் விநாயகர் தான், சந்திரனுக்கு விநாயகர் தான். மனசு ஸ்தானமும் உங்களுக்கு பாசிட்டிவ்ல ஆக்டிவேட் ஆகும். ஏழாம் இடம் திருமண வாழ்க்கை, நண்பர்கள் ஸ்தானம், கணவர் மனைவி ஸ்தானம், ரெண்டாவது குழந்தை ஸ்தானம், அதுவும் உங்களுக்கு பாசிட்டிவ்ல ஆக்டிவேட் ஆகிடும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது விநாயகர் வழிபாடு. திங்கக்கிழமையில் ரொம்ப முக்கியமாக விநாயகருடைய ஃபோட்டோவை நீங்கள் பார்க்கணும். அடுத்தது குடிக்கிற தண்ணியில் பாசிட்டிவான வார்த்தையை சொல்லும்போது அந்த கேதுவுடைய தன்மை, சந்திரனுடைய தன்மை, சனி என்கிற தொழிலுடைய தன்மை எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவில் கொண்டு போயிடும். டோட்டலாக பாசிட்டிவில் கொண்டு போயிடும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நெகட்டிவ் வேர்ட்ஸை தண்ணி குடிக்கும்போது நினச்சிடவும் கூடாது, சொல்லிடவும் கூடாது. நீங்கள் அப்படி நினைக்கும்போது அதோடைய தன்மையை நீங்களே உணர்வீங்க. ஆமாங்க, நெகட்டிவ் நினைக்கும் போது தான் வந்து பிரச்சனை அதிகமாகுது தண்ணி குடிக்கும்போது. ஏன்னா வந்து உங்கள் ஜாதகத்துக்கு ராசி அடிப்படையில் மீனராசின்னு சொல்கிறோம். மீனராசிக்கு அஞ்சில் மனசு ஸ்தானத்துக்கு எடுத்து விட்டுடும். அந்த சந்திரனை இந்த கேது பார்ப்பார். இப்போ கோச்சார கேது, கோச்சாரத்துக்கு கேது வந்து பதினொன்றாம் பார்வையில் அதை பார்ப்பார். அதை பார்க்கும்போது உங்களுக்கு பலவீன நிலையை ஏற்படுத்தி கொடுத்து விடும். இந்த இடத்துல ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப முக்கியமான சூட்சமம் என்னென்னா, எத்தனை வாட்டி நீங்கள் ஒரு வார்த்தையை சொல்கிறீங்களோ அந்த விஷயத்தை கொண்டு வந்து உறுதியாக சேர்த்துருங்க. டெஃபினட்டாக கொண்டு வந்து சேர்த்துரும். நான் ஆசைப்பட்டதை போலவே ஆறு கோடி ரூபாய் பணத்தை அடைந்து விட்டேன். ஏன்னா இந்த ஆறு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன், சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா மீனத்துக்கு அஷ்டமாதிபதி, அதே சமயம் முயற்சி ஸ்தானத்துக்குரியவர். அந்த அஷ்டமாதிபதி எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது, பாசிட்டிவ் நிலையை ஏற்படுத்தக்கூடியது. அது உங்களுக்கு அல்டிமேட்டாக பெரிய அளவில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த இலக்கு வந்து ஆறுன்னு பத்து ஏன் அறுபது கோடின்னு கூட டார்கெட் வைக்கலாம். இப்போ ஆறு கோடின்னு பார்த்தா அந்த நம்பர்ஸ் வந்து ரியலாகவே உண்மையாகவே உங்களிடம் வருவதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். கீழே கிடைக்கும், யாராவது வந்து கொடுத்துட்டு போவாங்க அப்படின்ற அந்த மனநிலை வேணாம் வேணாங்க. இறைவன் கொடுப்பார், அது சரியான பாதைக்குள் செல்வேன், ஒரு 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 முயற்சி எடுப்பேன், அந்த முயற்சியால் எனக்கு வெற்றி கிடைக்கும். இன்றைக்கி என்னுடைய வருமானம் வெறும் ஐயாயிரம் மாதம்னா கூட இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. ஆனால் அது நிரந்தரம் கிடையாது. ஏன்னா நீங்கள் மிகப்பெரிய அளவில் சாதனை படைக்கக்கூடியவர். அந்த சனி கேதுவுடைய காம்பினேஷனையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சனியும் கேதுவும் ஒரு ஒரு ஒருவர் பார்த்துக்கும் போது விராக்தி தன்மையை கொடுக்குமே மூத்த சகோதரர் வழியில் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த இடத்துல மூத்த சகோதர ஸ்தானமும் சித்தப்பா உறவு ஸ்தானமும் சனியும் கேதுவும் பார்க்கும்போது இந்த பரிகாரம் பண்ணும்போது சனியுடைய தன்மையே குறைஞ்சிரும். அதேமாரி வந்து வேர்வை வந்தால் கூட இனிமேல் கஷ்டப்படுறேன்னு நினைக்காதீங்க. இது வந்து உங்களுக்கு இன்னமும் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். இன்னமும் அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அந்த சனி வந்து தொழில்காரகன், முன்ஜென்ம கர்மா, இது எல்லாமே வரும். அப்படிப்பட்ட சனியுடைய தன்மையை வேர்வை வரும்போது அந்த பாசிட்டிவான ஒரு தன்மையை கொடுத்து விடும். நீங்கள் வந்து தண்ணி குடிக்கும்போது பாசிட்டிவான வார்த்தை சொல்லும்போது சந்திரன், கேது, சனி இந்த மூணு காம்பினேஷனும் உங்களுக்கு ஃபுல் பாசிட்டிவ். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இருபத்தாறு நீங்கள் நினச்சது தாங்க நடக்க போகுது. கேது அடுத்தது உத்திர நட்சத்திரத்துக்கு வருவார். இந்த தடவை சூரியனுடைய நட்சத்திரம். தொழில் சார்ந்த விஷயத்துக்காக கடனை வாங்க வைக்கும். அந்த கடன் மட்டும் வாங்கிடவே கூடாது. அந்த கடன் மட்டும் வாங்கிடவே கூடாது. அது யார் என்ன சொன்னாலும் நீங்கள் அவசரப்படவே படாதீங்க. ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து சொல்லுவாங்க சில பேர், ஏங்க இது சூப்பரான வருமானங்க, இந்த தொழில் பண்ணலாங்க, கையில் ரெண்டு கோடி வச்சுருக்கீங்களா, இன்னும் ஒரு நாலு கோடி ரூபா வாங்குங்க வீட்டு அடமானம் வச்சு. நான் உ உதாரணமாக சொல்கிறேன். அந்த டைமில் நீங்கள் என்ன சொல்லணுன்னா, எதுவுமே எனக்கு வேணாம், எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் அந்த தொழில் வேலை சார்ந்த விஷயங்களை விட்டுடுங்க. என்னங்க விட சொல்கிறீங்க, எவ்வளோ அற்புதமான ஒரு வாய்ப்பு தெரியுமா, இதெல்லாம் கிடைக்காதுங்க. ஆக்சுவலி வந்து இந்த மாதிரி விஷயங்கள் கொடுத்து கெடுக்க வைக்கும். அப்போ இது வரைக்கும் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, அது கெடுக்க பிறக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பிரேக் விட்டுட்டு பூனைக்கு நாய்க்கு பிஸ்கெட்டு, கோவில் அருகே இருக்கக்கூடிய குளத்தில் உள்ள மீனுங்களுக்கு பொறி, மரம் செடி கொடிகளுக்கு சர்க்கரை கலந்து பச்சரிசி, இந்த பரிகாரம் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கையே மாறிடும் டோட்டலாக. இந்த ஒரு பரிகாரம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நினச்ச விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைச்சு கொடுத்துருங்க.
நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு கோடி ரூபா ஆறு கோடி ரூபா பணம் அப்படின்றது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கைக்கு வந்தே தீரும். ஏன்னா அந்த அதிர்ஷ்டம் சுக்கிரன் ஆறாம் நம்பரு மீனத்தில் தான் உச்சபலமாக இருப்பார். அவர் பவர் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் எட்டாம் இடம் ஆக்டிவேட் ஆகும் கண்டிப்பாக. ஆனால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் எதிர்பார்க்காமல் இருக்கும்போது அது கிடைக்கும். அப்போ அது வரும் கண்டிப்பாக அப்படின்னு நினச்சிட்டு உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்தணும். மன சஞ்சலம் படவே கூடாது. மன சஞ்சலம் பட்டுச்சுன்னா அது இன்னும் உங்களை தாமதப்படுத்திடும். இதுக்கிடையே நீங்கள் எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விரும்புனா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். கட்டணம், இதுக்கான கட்டணம் அப்படின்றது என்னால் இவ்வளோ தாங்க கொடுக்க முடியும், பார்க்க முடியுமான்னு சொல்லி கேளுங்க. முடியும் பட்சத்தில் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ உண்மையிலே உபயோகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நீங்கள் இந்த கியூஆர் கோடுக்கு நன்கொடை கொடுக்கலாம். உங்கள் விருப்ப விருப்பம் இருந்தால் இந்த மொபைல் நம்பருக்கு ஜிபே ஃபோன்பேயில் அனுப்பலாம். ஏன்னா ஒரு விஷயத்துக்கு நம்ம ஒரு தட்சணையாக ஒரு விஷயம் கொடுக்கும்போது அதை விட பல மடங்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது கட்டாயம் எதுவும் இல்லை. விருப்பம் இருந்தால் நீங்கள் நன்கொடை கொடுக்கலாம், விருப்பப்பட்ட அமௌண்ட்டை கொடுக்கலாம். ஸோ நிச்சயம் நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கும், நல்ல விஷயங்கள் ஏற்பட போகுது. அதனால தான் நீங்கள் இதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கடுத்தது கூடுதலாக நீங்கள் நம்ம திருமண தகவல் மையத்தில் பதிவு பண்ணணும். உங்கள் நண்பர்களுக்கோ உறவுகளுக்கோ தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.